ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஏன் கொண்டாடப்படுது, கிருஷ்ணர் வந்து எதற்காக அவதாரம் எடுத்தார் என்பதையும், என்னுடைய குழந்தை கிருஷ்ணர் வேடம் அணிந்து சாமி தரிசனம் சென்ற அழகையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தடவை பூமாதேவி பெருமாள் கிட்ட போய், இந்த பூமியில் நிறைய அக்கிரமங்கள் நடக்கு, இதை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட வேண்டுதலை கேட்குறாங்க. அப்போ பெருமாள் வந்து என்ன பண்ணுறாரு, நான் நிச்சயமாக கிருஷ்ணர் அவதாரம் எடுத்து இந்த பூமியில் பிறந்து பூமியில் நடக்கும் அக்கிரமங்களெல்லாம் நான் வந்து சரி செய்வேன் அப்படின்ட்டு அவங்களுக்கும் வேண்டுதலுக்கு பதில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெருமாள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எதுகுலத்து இளவரசன் வசுதேவன் மற்றும் தேவகி அவங்களுக்கு குழந்தையாக பிறப்பதற்கு முடிவு செய்கிறாரு. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்கு. தேவகி யாரு அப்படின்னா கம்சன் அரசனுடைய தங்கை. கம்சன் ஒரு அசுர குலம் குணம் படைத்தவன். ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிந்து தேரில் வந்து கம்சனை கூட்டிகிட்டு வரும்போது ஒரு குரல் வந்து கேக்கு. என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கும் எட்டாவது குழந்தையால் உன் உயிருக்கு ஆபத்து, அதுதான் உன் உயிருக்கு யமன் என்று ஒரு குரல் கேக்கு. உடனே என்ன பண்ணுறாரு கம்சன், நம்ம தேவகியை வந்து கொல்ல பார்க்குறாரு. கொல்ல பார்க்கும்போது வசுதேவன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னுடைய மனைவியை வந்து கொல்லாத, எங்கிட்ட பிறக்கிற எங்களுக்கு பிறக்கிற குழந்தையை வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்சன் கிட்ட கெஞ்ச, கம்சனும் என்ன சொல்கிறாரு, எந்த குழந்தையும் வேண்டாம், உங்களுக்கு பிறக்கும் எட்டாவது ஆண் குழந்தையை மட்டும் என்னிடம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வசுதேவனுக்கும் தேவகிக்கும் முதல் குழந்தை பிறக்கு. நாரதர் வந்து நேராக கம்சன்கிட்ட போய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த குழந்தையும் உன்னை அழிக்கும் யமனாகி எட்டாவது குழந்தைக்கு உதவி செய்யும் குழந்தை தான், அதனால இதையும் கொன்று அப்படின்னு சொல்லிட்டு கம்சன் கிட்ட சொல்ல, உடனே கம்சன் என்ன பண்ணுறாரு, இவங்க வசுதேவனையும் தேவகியையும் சிறையில் அடைச்சிடுறாங்க. தேவகிக்கு விட்ட ஒரு சாபத்தின் விளைவாக தேவகிக்கு பிறந்த ஆறு குழந்தையும் இறந்து விடுது. ஏழாவது குழந்தை யாரு அப்படின்னா, திருப்பாற்கடல்ல பெருமாள் படுத்திருக்கும் பாம்பு. அந்த பாம்பு தான் முந்தின ஜென்மத்தில் ராமனுக்கு லட்சுமணனாகவும், இந்த கிருஷ்ண அவதாரத்தில் எப்படி பிறந்திருக்கு அப்படின்னா கிருஷ்ணருக்கு அண்ணனாக பலராமனாக உருவெடுத்திருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து பலராமன் தான் முதலாவது எங்க நம்ம தேவகி வயிற்றில் வந்து கருவாக அவதரி அவதரிச்சிருக்காங்க ஏழாவது குழந்தையாக. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து இன்னொரு பெண் அவதாரமாகிய மாயா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் தான் எட்டாவது குழந்தையாக வாசு வாசுதேவன் மற்றும் தேவகி தம்பதிக்கு பிறக்கணும். ஆனால் ப அந்த பாம்பு ஆகிய அவங்க வந்து எனக்கு முன்னாடியே பலராமனாக கருவில் உருவாகிட்டாங்க. அதனால நீ என்ன பண்ணுற, வாசுதேவனுடைய ரெண்டாவது மனைவியாகிய ரோஹிணி வயிற்றுக்கு நீ இந்த கருவை மாற்றிரு, நான் வந்து தேவகி வயிற்றுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. மாயாவும் அதே மாதிரி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வாசுதேவன் மற்றும் தேவகிக்கு எட்டாவது குழந்தை ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்குது. பிறந்த உடனே கிருஷ்ணர் வந்து வாசுகி கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நந்தகோபர் யசோதைக்கு பிறந்த பெண் குழந்தையாகிய மாயாவை நீங்கள் வச்சுக்கிட்டு என்னைய அங்கே வச்சிருங்க, மாற்றிருங்க அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து வாசுகிட்ட சொல்ல வாசுகியும் அதே மாதிரி செஞ்சிடறாங்க. எட்டாவது குழந்தை வந்து பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு கம்சனுக்கு தெரிய வர கம்சன் வந்து அந்த குழந்தையும் உயிரோட விடக்கூடாதுன்னு கொல்லதுக்கு முயற்சி பட்டு சிறைக்கு வாராரு. சிறைக்கு வந்தபோது அந்த பெண் குழந்தையை கொல்ல முயற்சி செய்கிறாரு. முயற்சி செய்யும்போது அந்த பெண் குழந்தை ஒரு காளியாக உருவம் எடுத்து உன்னை கொல்வதற்கான ஒரு உயிர் வந்து இந்த வ இந்த எதுகுலத்தில் ஏற்கனவே பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளியாகிய மாயாவதாரம் காணாமல் போயிடும். உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கம்சன் வந்து எப்படியாவது அந்த எட்டாவது குழந்தையை தேடி கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் பூதத்தை ரெடி பண்ணுறாரு. அந்த பெண் பூதம் தான் பூதனா. அந்த எட்டாவது ஆண் குழந்தையை அந்த புதனா பெண் பூதம் தேடி அலையும் போது ஒரு ஒரு செய்தி வருது. ஒரு ஆண் குழந்தை வந்து எல்லாருக்கும் நன்மை செய்து சக்தி வாய்ந்த குழந்தை அப்படின்னு அந்த பூதத்துக்கு தெரிய வரும்போது அந்த பூதம் அந்த குழந்தை எட்டாவது குழந்தையை கொல்வதற்கு தன் மார்பில் விஷப்பாலை கொண்டு குடுத்து கொள்வதற்கு முயற்சி செய்து, ஆனாலும் கிருஷ்ணர் வந்து அந்த பூதத்தை வதம் பண்ணிடுறாரு. அதே மாதிரி பல அசுரர்களை அனுப்பியும் அந்த குழந்தையை கொல்வதற்கு கம்சன் முயற்சி செஞ்ச போதும் அந்த குழந்தையை கொல்ல முடியவில்லை. கடைசியாக என்ன பண்றாரு, கம்சனுடைய நண்பர் அக்ரோரா அவை மல்யுத்த போட்டி நடத்துவதற்கு மதுராபுரியில மல்யுத்த போட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரையும் பலராமனையும் அழைப்பு விடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மல்யுத்த போட்டிக்கு வரும்போது குகல்யா பீடம் அப்படிங்கிற ம மதம் பிடிச்ச யானையை அனுப்புறாரு. ஆனால் கிருஷ்ணரும் பலராமனும் எல்லா த்தையும் என்ன பண்றாரு, வதம் பண்ணிட்டு கடைசியாக வம்ஸ் கம்சரையும் அவருடைய பீடத்திலிருந்து இழுத்து போட்டு நெஞ்சில ஒரே குத்து குத்தி கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணிடுறாரு, வதம் பண்ணிடுறாரு. அதோட கம்சனுடைய சாப்டர் க்ளோஸ். இந்த அந்த நாளை தான் கிருஷ்ணர் பிறந்த நாளை வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். சரிங்களா? அதனால நான் வந்து வருஷந்தோறும் என்ன பண்ணுறேன், என் குழந்தைக்கு வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். அதே போல் தான் இந்த வருஷமும் என் குழந்தைக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கிருஷ்ணரும் என்ன பண்ணார், தெருக்களில் வலம் வந்தார். வலம் வந்து அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு படையல் சாப்பாடு போட்டு கோயிலில் அன்னதானம் கொடுத்தாங்க. கோயில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு கிருஷ்ணருடைய ஆட்டத்தை பார்த்துட்டு நைட்டுக்கான என்ன பண்ணாங்க, உரி அடித்தாங்க. அதுக்கப்புறம் சாமி வந்து ஊர்வலம் வந்து எல்லாத்துக்கும் தரிசனம் கொடுத்தது. அதையும் நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். உரி அடிப்பது எதனால் அப்படின்னா, உரியில் வந்து வெண்ணெய் கட்டி தொங்க விட்டுருக்கு. கிருஷ்ணர் வந்து அதை உடச்சி எடுத்து சாப்பிட்றாரு. அந்த ஐதீகத்துக்காக தான் உரி அடிக்கிறாங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.